எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம 124வது இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். இதுவரை 123 நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறோம். லட்சக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. கோடிக்கணக்கானவர்கள் இதை சமூக வலைதளங்கள்ல பார்த்திருக்காங்க, தங்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. பல ஆயிரம் பேர் இந்த கூட்டத்துல கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறாங்க. அந்த வகையில் இது மிக வெற்றிகரமான ஒரு நிகழ்ச்சியாக கடந்த 1.5 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. இதுல பேச விரும்புகிற எல்லோருமே பேசலாம். உங்க பெயர் அதுல வந்து பதிவிட்டுட்டீங்கன்னா, உங்க அந்த கனெக்ஷன் பண்ணும் பொழுது ஜூம்ல உங்க பெயரை பதிவிட்டீங்கன்னா நம்ம பேர் சொல்லி அழைப்பதற்கு வந்து வசதியாக இருக்கும். இதுல இன்றைக்கு நம்ம பேசக்கூடிய அந்த தலைப்பு என்பது வந்து இந்த உள்ளாட்சி தேர்தல் நடக்குது, 9 மாவட்டங்கள்ல நடக்குது. அது இல்லாம பல இடங்கள்ல இடைத்தேர்தலாக நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து திமுக கழகம் அவர்கள் அறிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டார்களா அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில. அவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1000 ரூபாய் குடும்ப தலைவர்களுக்கு கொடுப்பதாக சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா அந்த 4000 ரூபாய் மட்டும்தான் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய்ன்னு எடுத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு 60,000 ரூபாய் வரும். ஒரு வருஷத்துக்கே 12,000 ரூபாய் வரும். அதை கொடுத்திருந்தாங்கன்னா எல்லோருக்கும் பிரயோஜனமா இருந்திருக்கும். பெட்ரோல், டீசல், கேஸ் இது போன்ற பால் இந்த மாதிரி அவர்கள் உறுதியளித்திருந்ததை செய்திருந்தால் எல்லோருக்கும் அந்த பொருளாதார சுமை என்பது வந்து குறைஞ்சிருக்கும். ஆனா அந்த ஒரு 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 முறை கொடுக்கக்கூடிய அந்த ஒன் டைம் ஒரு முறை கொடுக்கக்கூடிய அந்த 4000 ரூபாயை மட்டும்தான் கொடுத்திருக்கிறாங்க. பொதுவா என்னன்னா, இப்ப திரு ஸ்டாலின் அவர்களோட பேசியிருப்பார், 500க்கும் மேலான வாக்குறுதிகளை நாங்கள் 202 வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம். நீங்க எல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வாக்குறுதிகள் வந்து வெறும் ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டா போதும், அவ்வளவுதான். அது வந்து அந்த கலை, பண்பாடு, கலாச்சாரம் இந்த மாதிரி மக்களது வாழ்வாதாரத்துக்கு அது எந்த விதத்திலும் உதவிகரமானதாக வந்து இருக்காது. அதனால வந்து ஒரு பொருளாதார ரீதியாக மக்கள் வாழ்வாதாரங்களை பாதுகாக்கிற விதமாக எந்த ஒரு பெரிய அவர்களது தேர்தல் வாக்குறுதிகளும் இன்று வரை வந்து நிறைவேற்றப்படல. இதுதான் என்னுடைய பார்வை. இதுல உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதை நீங்க வந்து தெரிவிக்கலாம். இது இந்த நிகழ்ச்சியில இன்றைக்கு கலந்து கொண்டு பல நல்ல கருத்துக்களை நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இதையெல்லாம் வந்து நம்ம இன்னும் எல்லா அதிமுக தொண்டர்கள்ட்ட பகிர்ந்துக்கலாம். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல உங்களுக்கு தெரிந்தவர்கள், இப்ப அவரு கூட சொன்னார், அவரை சுத்தி ஒரு 30-40 கிளை செயலாளர்கள் இருக்கிறாங்கன்னு. அது மாதிரி இப்ப நம்ம கிட்ட இது வரைக்கும் கலந்து இருக்கிற ஒரு கலந்து பேசி இருக்கிற ஒரு 10,000 பேர் அவங்கவுங்க எல்லா கிளை செயலாளர்களுக்கும் தகவல்களை கொடுத்து அடுத்தடுத்த நிகழ்ச்சியில, ஏன்னா இதுலதான் உண்மையா கிளை அளவுல கிராமங்கள் அளவுல வாக்காளர்களுக்கு எது செய்யப்பட்டிருக்குது எது செய்யப்படல அப்படிங்கிறது நம்மால வெளி உலகத்துக்கு சொல்ல முடியுது. அதனால அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை எல்லோரும் கலந்து கொள்ளணும். ஒவ்வொரு புதன் நம்முடைய அடுத்த நிகழ்ச்சிங்கிறது வந்து வருகிற புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கு இருக்கும். வர்ற புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கு. இது வந்து ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை சாயந்தரம் 5:30 மணி, ஞாயிற்றுக்கிழமை காலையில 11 மணி, 1.5 வருஷமா நடத்திட்டு இருக்கிறோம். இன்னும் இதை தொடர்ந்து எல்லா அதிமுக தொண்டர்களையும் பேச வைக்கணும். அவர்கள் கருத்துக்களை வெளியில கொண்டு வரணும். அவங்க கருத்துக்கள் சொல்லணும். அவங்க அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் அப்படிங்கிறத சொன்னாரு. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.